அக்வயர்டு இம்யூனிட்டியின் மறுபெயர் என்ன? அக்வயர்டு இம்யூனிட்டியின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஃபோர் அனைத்தும். அப்படின்னா ஸ்பெசிஃபிக், அடாப்டிவ், ஆக்டிவ், பேசிவ் இது எல்லாமே வந்து சேர்ந்தது தான் அக்வயர்டு இம்யூனிட்டி. ஸோ அனைத்தும், fourth one option correct. And second one question, innate இம்யூனிட்டியின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஃபோர் அனைத்தும் தான் correct answer. So non specific or natural or native native இது மூணுமே வந்து இன்னேட் இம்யூனிட்டியோட மறுபெயர் தான். ஸோ ஆப்ஷன் ஃபோர் அனைத்தும் தான் சரியான பதில். நம்பர் த்ரீ, இன்னேட் இம்யூனிட்டிக்கான பிசிக்கல் அண்ட் மெக்கானிக்கல் ஃபேக்டர்ஸ் எல்லாமே தான். ஆப்ஷன் ஃபோர் தான் கரெக்டு, அனைத்தும். ஸோ தோல், சிலியா, மியூக்கஸ் படலம், பெரிஸ்டால்சிஸ், கண்ணீர் இது எல்லாமே வந்து இன்னேட் இம்யூனிட்டிக்கான ஃபேக்டர்ஸ். நம்பர் ஃபோர், நுண்ணுயிர்களின் பரவலையும் பலவிதமான கட்டிகளையும் கட்டுப்படுத்தும் செல்கள். ஆப்ஷன் த்ரீ என்கே செல்கள். என்கே செல்கள் தான் நுண்ணுயிர்களோட பரவலையும் பலவிதமான கட்டிகளையும் வந்து கட்டுப்படுத்தும். Natural killer cells. Number five, T H செல்கள் என்பவை. டிஹெச் செல்கள் என்பவை option one T helper cells. T helper செல்கள் தான் டிஹெச் செல்கள்னு சொல்றோம். சிக்ஸ்த் ஒன், டி ஹெல்பர் செல்கள் கொண்டுள்ள கிளைகோபுரோட்டீன் மூலக்கூறுகள் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றன. Option two sorry option three C D six. T helper செல்கள் கொண்டுள்ள கிளைகோபுரோட்டீன் வந்து C D four. Option two C D four தான் correct. And seventh one, T helper செல்கள் டேஷை சுரக்கின்றன. டி ஹெல்பர் செல்கள் டேஷை சுரக்கின்றன. ஆப்ஷன் டூ லிம்போகைன்கள். லிம்போகைன்கள் ஆன்டிபாடினா பி செல்ஸ், டீனா லிம்போகைன்கள், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. And eighteenth one sorry eighth one, B செல்கள் எங்கு முதிர்ச்சி அடைகின்றன? பி செல்கள் எங்கு முதிர்ச்சி அடைகின்றன? Bursa Fabricius. Number one bursa Fabricius. And next number ninth one, B செல்கள் டேஸை கொண்டு வருகின்றன. பி செல்கள் டேஸை கொண்டு வருகின்றன. Option one humoral immunity. Humoral immunity. B செல்கள்னாலே humoral immunity. And tenth one, T செல்கள் டேஷை கொண்டு வருகின்றன. டி செல்கள் டேஷை கொண்டு வருகின்றன. Option two cell mediated immunity. Cell mediated immunity தமிழ்ல நோய் தடைகாப்பு அப்படின்னு சொல்லுவோம், செயல்வழி தடைகாப்புன்னு. நம்பர் லெவல், பிசிஜியின் விரிவாக்கம் என்ன? பிசிஜியின் விரிவாக்கம் option three Bacille Calmette Guerin. Bacille Calmette Guerin. And next number twelve, ஃப்ரண்ட் அட்ஜுவன்ட் என்பது ஃப்ரண்ட் அட்ஜுவன்ட் என்பது ஆப்ஷன் த்ரீ நோய் தடைகாப்பை அதிகரிக்கும். நோய் தடைகாப்பை அதிகரிக்கும். இம்யூனோ பூஸ்டர்னு கூட சொல்லுவோம். Number thirteenth one, humoral immunity எந்த வகையை சேர்ந்தது? ஹியூமோரல் இம்யூனிட்டி எந்த வகையை சேர்ந்தது? இது வந்து option three adaptive immunity. Humoral immunity or adaptive இம்யூனிட்டின்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான question, adaptive immunity. And number fourteenth one, தூண்டப்பட்ட பி செல்களை மேம்படுத்தும் சைட்டோகைன்கள் எது? தூண்டப்பட்ட பி செல்களை மேம்படுத்தும் சைட்டோகைன்கள் எது? Option four I L four. Option four I L four. Number fifteenth, T cell சாராத ஆன்டிஜென்கள் எத்தன்மை உடையது? எத்தனை கிடையாது, எத்தன்மை உடையது? அது பலமுகத்தன்மை ஆர் பன்முகத்தன்மை. ஆப்ஷன் ஒன் பன்முகத்தன்மை உடையது. டி செல் சாராத ஆன்டிஜென்கள் பன்முகத்தன்மை உடையது. Number sixteenth and last one, நோய் எதிர்ப்பை தூண்டுதன்மையற்ற சிறிய ஆன்டிஜெனிக் மூலக்கூறு haptens or haptens. Option three haptens. நோய் எதிர்ப்பை தூண்டும் தன்மையற்ற சிறிய ஆன்டிஜெனிக் மூலக்கூறு வந்து haptens. Like, share, subscribe and comment it. Thank you.